மீனாட்சி, இந்த கலர் பொடியை கொஞ்சம் மணல்ல கலந்து வைக்கிறியா? ஆ சரிக்கா. இந்த நான் போய் இந்த அடுப்படியில கிடக்கிற பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு வந்துடுறேன். ஆமா, பிள்ளைங்க எங்க போச்சு? ஆ அக்கா, தெருவுல பசங்க கேக் வெட்டுறாங்கல்ல, ரேடியெல்லாம் கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பசங்க அங்க போயிருக்குங்க. என்ன அவ்வளவுங்க பனி எவ்வளவு பெய்யுது, இந்நேரத்துக்கு போய் ஆட்டம் போடுறாளுங்களா? நாளைக்கு வேற பள்ளிக்கூடம் திறக்க போகுது. இந்நேரத்துக்கு சளி காய்ச்சல் எவ்வளவு வந்து நிக்கட்டும், அதுக்கு பிறகு இருக்கு. ஏக்கா, தலையில மப்ளர்லாம் கட்டி தான் அனுப்பி விட்டுருக்கேன். பிள்ளைங்க எல்லாம் அங்கதான் இருக்காங்கக்கா, அதனாலதான் சரி போகட்டுமேனு அனுப்பி வச்சேன். ஆ சரிம்மா, மப்ளர் கட்டியிருக்காள்வல்ல, சரி போட்டோம் போட்டோம். இந்த பையில வேற கேக் வெட்ட காசு வேணும் குடுமான்னு சொன்னானுவ, நான் இன்னும் கொடுக்கவே இல்லை. ஏக்கா, அவர் கொடுத்தாரு போல இருக்கு. யாரும்மா? காவியா? ஆ ஆமாக்கா, அவர்கிட்ட இரநூறுபா வாங்கிட்டு தான் போனாங்க. அதான் தம்பி கொடுத்துட்டாருல. சரி சரி, வீட்டுக்கு யாராவது ஒருத்தவங்க கொடுத்தா போதும். ஏக்கா, அந்த கீதாக்காவும் உமாக்காவும் வந்திருந்தாங்க. கோயிலில் எது கேக் வெட்ட போறாங்களாம், அதுக்கு நூறுரூபா காசு இருந்தா கொடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு போனாங்கக்கா. நான் தான் என்கிட்ட ரூபாய் எதுவும் இல்லை, அக்கா வந்த பிறகு வாங்கி தரேன்னு சொல்லி அனுப்பியிருக்கேன். இந்த தெரு கடைசி வரைக்கும் போயிட்டு திரும்பி வாரம்னு சொன்னாங்க. ஆமா, வருஷத்துக்கு வருஷம் கேக் வெட்ட போறேன் கேக் வெட்ட போறேன்னு சொல்றாளோல தவிர ஒரு துண்டு கேக்கு தர மாட்டேங்கிறாளவ. வருஷத்துக்கு நூறு ரூபாய் தரேன், இந்த ஒரு துண்டு கேக்குன்னு ஒருத்தி கொண்டு வந்து தரல. மறக்காம காசு மட்டும் வந்து வாங்குவாளுவ. இந்த வாட்டி வரட்டும். இக்கா, உங்களுக்கும் கேக்க தர மாட்டாங்களா? நான் அங்க எங்க தெருவுல இருக்கும்போது எல்லாருக்கிட்டையும் வந்து காசு மட்டும் தான் கேட்பாங்கக்கா. ஆனா கேக்கு வெட்டுறதுக்கு ஒருத்தவங்களையும் கூப்பிட மாட்டாங்க. அந்த கீதாக்கா, சில்பா, உமா, அப்புறம் அந்த ஷீலா, அந்த நாலு பேர் மட்டும் அவங்க மட்டும் சேர்ந்து கேக்கெல்லாம் வெட்டிட்டு கொண்டாடிட்டு போயிடுவாங்க. நம்மளை யாரு கேள்வி கேட்க போறேன்னு சொல்லிட்டு நானும் சேர்ந்து ஊரையே ஒரு வழி பண்ணுது. என்னது சொல்ல, நாம எல்லாத்தையும் பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி போறோம். இப்படி ஊரை ஏமாத்தி அதுல வாங்கி சாப்பிட்டுட்டு அவ்வளோ பெரிய சீனு போடுறதுக்கு பாரு, ஒரு நாள் ஒன்றும் இல்லாத நடு ரோட்ல தான் நிப்பாளுங்க. ஐயோ, மணி வேற பத்தாக போகுது, நீ சீக்கிரத்துல கலந்து வையுமா. பன்னெண்டு மணிக்குள்ள கோலத்தை போட்டு விளக்க ஏத்தி வைக்கணும். ஆ நீங்க போங்கக்கா, நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கிறேன். அக்கா, கோலம் நீங்களே போட்டுருவீங்கல்ல? நீ தான் நல்ல கோலம் போடுவேன்னு தங்கம் சொல்லுவாளே, நீ தான் கோலம் போடணும். அப்புறம் நாளைக்கு காலையில நான் எல்லாருக்கிட்டையும் சொல்ல வேணாம், இது என் குழந்தை மண்டாட்டி போட்ட கோலம்னு. ஏக்கா, ரொம்ப நல்லாலாம் போட தெரியாது, ஓரளவுக்கு போடுவேங்க்கா. வசந்த், பனி பெய்யுது, நீங்க ஏன் வாசல்ல வந்து நிக்கிறீங்க? உள்ள போங்க.
வசந்தி, உள்ளாரே இருக்கிறதுக்கு ரொம்ப போர் அடிக்குது.
அப்ப பசங்க கூட போய் ஜாலியா இருக்க வேண்டியதானே? அங்க பாருங்க, எல்லாரும் பாட்டு போட்டு எவ்வளவு ஜாலியா ஆடிட்டு இருக்காங்களே.
வசந்தி, உங்களுக்கே தெரியும்ல, இங்க அவ்வளவா நான் யாருக்கிட்டையுமே பேசுனது கிடையாது. எப்படி போயிட்டு இந்த டக்குன்னு மிங்கிள் ஆகுறது?
நான் வேணா கவி கிட்ட சொல்லி விடவா?
இல்ல வசந்தி, பரவாயில்ல. நீங்க இப்ப என்ன பண்ண போறீங்க நேரத்துக்கு?
ஆ கோலம் போட போறேன்.
மணி இப்பதான் பதினொன்னாவது, இப்பவுமே கோலப்பட போறீங்களா?
பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சாதான் பன்னெண்டு மணிக்கெல்லாம் கோலம் போட்டு முடிக்க முடியும்.
அப்ப சரி, உங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் வேணுமோ கேளுங்க, எல்லாமே நான் செய்யறேன்.
என்ன நீங்க செஞ்சு கொடுக்க போறீங்களா? ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, நீங்க உள்ள போங்க. சின்ன பொண்ணு பார்த்தா என்னையே தான் தப்பா நினைப்பா.
அக்கா தானே, என்ன சொல்ல போறா? போன வருஷம் நியூ இயர்க்குலாம் அக்காவுக்கு நான் தான் ஹெல்ப் பண்ண தெரியுமா? இப்போ உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்? கோலம் போடுறதுக்கு முதல்ல வாசல்ல பெருக்குவாங்க. அந்த பெருக்கிற வேலையெல்லாம் நமக்கு தெரியாது. நான் வேணா தண்ணி எடுத்துட்டு வந்து தரவா?
நீங்க சொன்னா கேக்குற மாதிரி தெரியல. சரி போங்க. வசந்த், அந்த நீல கலர் கொஞ்சம் கொடுக்குறீங்களா?
ஆ என்னங்க, அப்படியே அந்த ரோஸ் கலரும் கொஞ்சம் டிம்மா இருக்கு பாருங்க, அதுலயும் இந்த கலர் கொஞ்சம் அடிச்சு விடுங்க. எப்படி வசந்தி இவ்வளவு நேரம் ஒரே இடத்துல உட்காந்து எப்படி இப்படி எல்லாம் கோலம் போடுறீங்க? எப்பா என்னாலெல்லாம் முடியாது, ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்றீங்களே.
எனக்கு சின்ன பிள்ளையில இருந்தே கோலம் போடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். எங்க வீட்ல எல்லாம் வாசல் ரொம்ப பெருசா இருக்குமா, பெரிய பெரிய பூ கோலமா போடுவோம். அப்புறம் சிக்கு கோலம், புள்ளி கோலம்னு சொல்லிட்டு நிறைய கோலம் போடுவோம். நான் ஸ்கூல் படிக்கையெல்லாம் மேக்ஸ் நோட்டுக்கு பின்னாடி ஒரே கோலமா போட்டு வைப்பேன். ஒரு முறை அப்படித்தான் நான் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தேன்னா எங்க மேக்ஸ் சார் வந்து பார்த்துட்டு சரி அடி கையில ஸ்கேலால மலர் மலர்னு அடி அடிச்சிட்டாரு. அன்னையில இருந்து கோலமே போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன். அப்புறம் கல்யாணம் கட்டிக்கிட்ட பிறகு எல்லா வேலையும் நம்ம தானே செய்யணும். அப்புறம் திரும்பவும் போட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வீட்டுல போர் அடிக்கிறப்பெல்லாம் நோட்ல கோலம் போட்டு வைப்பேன்.
பாருடா,
நல்லா இருக்கா? இந்த மாதிரி புத்தாண்டு பொங்கல்லாம் வந்துச்சுன்னா நாங்கெல்லாம் கோலம் போட்டு எல்லார் வீட்டு வாசல்லையும் எல்லார் கோலமும் எப்படி இருக்குன்னு பார்த்து மார்க் போடுவோம். என் கோலத்துக்கு எத்தனை மார்க் போடுவீங்க நீங்க?
Ten out of ten.
நிஜமா தானே, பொய் சொல்லல?
நிஜமாவே சூப்பரா இருக்கு. அப்படியே நில்லுங்க, கோலத்தோட வச்சு உங்களை ஒரு போட்டோ எடுக்கிறேன்.
ஐயோ அதெல்லாம் வேணாம்.
என்ன வசந்தி, என் ஒய்ஃப் போட்ட கோலம்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் போட வேணாமா?
சி போங்க வசந்த், அதெல்லாம் வேணாம்.
வசந்தி, கண்ணத்துல கோலப்படி இருக்கு பாருங்க, தொடச்சுக்கோங்க.
போயிடுச்சா?
அந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி.
ஆ இப்போ போயிடுச்சா?
அச்சோ இந்த இடம். ஆ இப்ப போயிடுச்சு.
அப்படியே நில்லுங்க, கோலத்தோட சேர்த்து வச்சு உங்களை ஒரு போட்டோ எடுக்கிறேன்.
எதுக்கு என்ன எடுத்து என்ன செய்ய போறீங்க? நீங்க தானே கோலம் போட்டீங்க.
நான் கோலம் போடுறதுக்கு என் வீட்டுக்காரர் ஹெல்ப் பண்ணாருன்னு ஸ்டேட்டஸ் போட வேணாமா? அதுக்கு தான். பாத்திய கிட்ட ரெண்டு பேருக்கும் கொண்டாட்டத்தை. ம், புருஷனுக்கு புது வருஷத்துக்கு துக்கத்துக்கு படைக்க துப்பு இல்ல, புது புருஷன் கூட போட்டோ எடுத்து போடுறாளாம். வசந்தி, என்ன வசந்தி புது வருஷ கொண்டாட்டமா? எங்க புருஷால நாங்க புதுசா புடவை கட்டினா கூட பார்க்க மாட்டாங்க. நீ கோலம் போடுறதெல்லாம் உன் புருஷன் போட்டோ எடுக்கிறாரு போல. கொடுத்து வச்ச வாழ்க்கை தான். ரெண்டாம் தர வாழ்க்கை யாருக்கு இப்படி கொடுப்பனையும் அமையும்? ஜாமாய் ஜாமாய். ஏன் வசந்தி இந்த பூ கொஞ்சம் பெருசாக்கி போட்டுக்கலாம்ல, சின்னதா இருக்க மாதிரி இருக்கு. ஆமால, அந்த கலர்ல ரொம்ப டிம்மா இருக்கு.
எனக்கா திடீர்னு ஜட்ஜ் வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க? எதுக்கு வந்தீங்க? கேக்க வெட்ட போறேன் நூறு ரூபாய் காசு கொடுன்னு கேட்க தானே வந்தீங்க? வந்தமா காசை வாங்கினமா போனமா கேக்க வெட்டினமா தின்னமானு இருங்க. அடுத்த வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஆராய்ச்சி பண்ணாதீங்க. ஆளுங்களை பாரு.
காசு கொடுத்தா நாங்க ஏன் உன் வாசல்ல நிக்க போறோம்? பேசாம போக போறோம். ஏங்க இவங்ககிட்ட எதுக்கு தேவையில்லாத பேச்சு? நல்ல நாளும் அதுவும் ஏன் இவங்க வாயிலெல்லாம் மாட்டணும்? நூறு ரூபாய் தானே கொடுத்து அனுப்புங்க.
அந்த நூறு ரூபாய்க்கு அரை கிலோ கேக் வாங்கி நாமளே வீட்டுல வெட்டலாம்.
போன போது விடுங்க, நம்ம பேரை சொல்லியாவது தின்னுட்டோம். ஏக்கா நல்லா இருக்குல்ல? சூப்பரா இருக்குமா. எனக்கு இந்த மாதிரி மயில் குயில் எல்லாம் வரைய தெரியாது. இப்பதான் நம்ம வீட்டு வாசல் பார்க்கறதுக்கே அழகா இருக்கு.
மைனி கோலம் போடுறீங்களா? வேற லெவல் மைனி. என் மைனி மாதிரி இந்த ஊர்ல கோலம் போட ஆள் உண்டா?
தம்பி இது உன் பொண்டாட்டி போட்ட கோலம். ஏ கவி, கவி என்ன பண்ற? இவ்வளவு நேரம் கை வலிக்க வலிக்க எவ்வளவு கஷ்டப்பட்டு கோலம் போட்டிருக்கா, ஏறு மிதிச்சிட்டு போற.
வழியில கோலம் போட்டா மிதிக்காம என்ன செய்வாங்க? இவ்வளவு பெரிய கோலம் போடலன்னு யார் அழுதா?
பாத்தீங்களா அவரை? நீங்க போட்ட கோலம் நினைச்சு என்னம்மா புகழ்ந்து பேசினாரு. நான் போட்டதுன்னு தெரிஞ்சதும் ஏறு மிதிச்சிட்டு இல்ல போறாரு. சரி விடுதா, அவன் அப்படித்தான் கிறுக்கு பிடிச்சவன், ஏதாவது கோக்குமாக்கா பண்ணிக்கிட்டு கிடப்பான். சீக்கிரத்துல அவனையும் ஒரு வழிக்கு கொண்டு வர்றது உன் கையில தான் இருக்கு. அதான் புது வருஷம் ஆரம்பிச்சிருச்சுல்ல, இனிமே புது வாழ்க்கைய நல்லபடியா தொடங்குங்க. எனக்கு நம்பிக்கையே இல்லக்கா. என்னம்மா நீ அப்படிலாம் மனசு தளர விட்டுறாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும். எங்க போயிட போற? எத்தனை வருஷமானாலும் எத்தனை நாளா இருந்தாலும் நீ தான் அவனுக்கு பொண்டாட்டி, அவன் தான் உனக்கு புருஷன். பேசாம இருந்துருவானா அப்படியே? அவ்வளவு கோவக்காரனா அவன்? இக்கா அங்க பாருக்கா, ஓசில காசு வாங்கி கேட்க வாட்டி ஊரே ஏமாத்துற ஆளுங்க ரெண்டு வந்துருச்சு. இக்கா ம், ராசாத்தி வீடு பாக்குறதுக்கு அப்படியே ஜெகஜோதியா இருக்கு. அதான் மீனாட்சி வந்துட்டல்ல, இனியும் குடும்பத்தை பாத்துக்கிறது அவதான். அதான் வீடு வாசல்லாம் இப்ப ரொம்ப அழகா இருக்கு. இம்புட்டுனால நாங்க என்ன வீட்டையும் வாசலையும் சாக்கடை மாதிரி போட்டுட்டு ஊரு கதை பேசிக்கிட்டா தெரிஞ்சவங்கள போல? அப்படி இல்ல, என்னதான் இருந்தாலும் மீனாட்சி தானே இந்த குடும்பத்துக்கான மருமவ. உன் வீட்டுக்காரரு இன்னொரு அம்மாவுக்கு பிறந்தவர் தானே. அப்படி சொல்லுங்கக்கா. இந்த பாருங்க, வந்தீங்களா? என்ன வேணுமோ அதை மட்டும் சொல்லிட்டு போங்க. சும்மா தேவையில்லாத குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிட்டு நிக்காதீங்க. எங்க குடும்பத்தை பாத்துக்க எங்களுக்கு தெரியும். உங்க வேலை ஏதோ அதை பார்த்துட்டு நீங்க போங்க. என்ன இந்த வருஷம் யாரு என்ன சொன்னாலும் நம்ம கிட்ட மல்லு கட்டிக்கிட்டு சண்டைக்கு வராளுவே? சரியே இல்லையே. நமக்கு நாக்குல சென்னையில சொன்னானுவனே அது கரெக்டா தான் இருக்கு போல. கொஞ்சம் அடக்கிய வாசிக்கும். இங்கேயாவது அடிச்சு கை காலை உடைச்சிட்டாலோன்னு அவ்வளவுதான். சரிம்மா சரிம்மா, கேக் வெட்ட ஒரு நூறுரூவா காசு இருந்தா கொடுங்க. பன்னெண்டு மணிக்கு கேக் வெட்டி புது வருஷத்தை கொண்டாடும். ஏன் உங்ககிட்ட என்ன பணமா இல்ல? கேக்கை வாங்கி வெட்ட வேண்டியதானே. எதுக்கு வீடு வீடு அப்படி பிச்சைக்காரங்களாட்ட வந்து நிக்கிறீங்க? வந்துட்டாலுவ கலெக்ஷன் பண்ண. காசுலாம் கிடையாது, போங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல புது வருஷம் பிறக்க போகுது. இந்த வருஷத்துல எந்த வம்பு தும்புக்கும் போக கூடாது. நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு செவனேன்னு இருக்கணும். நாளைக்கு புல்லா நல்ல சாப்பிடுறோம் தூங்குறோம், சாப்பிடுறோம் தூங்குறோம், இது மட்டும்தான் வேலை. புது வருஷம் பிறக்கிற அன்னைக்கு என்ன செய்யறோமோ அதை தான் அந்த வருஷம் முழுக்க செய்வோமாமே. நாளைக்கு எந்த வேலை வெட்டியும் செய்யக்கூடாது. நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா கொரட்டை விட்டு தூங்கணும். வீடு பெருக்கிறது, வாசல் பெருக்கிறது, பாத்திரம் கழுவுறது, பண்டம் கழுவுறது, இதெல்லாம் இந்த வருஷத்துல ஒரு நாளும் செய்யக்கூடாது. இதுதான் இந்த தங்கத்தோட முடிவு.
ஏய் வாடை பட்ட புள்ள வேலையா, என் வாலிபத்தை நோக்கடிச்ச கிளிய.
ஐயோ வாங்க வாங்க, என்ன வீடு தேடி வந்திருக்கீங்க?
தண்ணி மேல சத்தியம் பண்றேன், தொடாம உன்னை விட மாட்டேன், உன்னை கட்டி அணைக்காம நான் கட்டுப்பட மாட்டேன்.
ஆஹா, இன்னைக்கு ஒரு முடிவோட தான் வந்திருக்கான் போலயே.
ஏய் தங்கம், இந்த புது வருஷமாவது நம்ம புது வாழ்க்கைய வாழணும். உன்னால வர முடியுமா முடியாதா?
முடியாது கோபால், முடியாது. இப்படி பாட்டிலும் கையுமா வந்து நின்னா எந்த பொண்ணுக்கு தான் பிடிக்கும்?
இடி, நான் சத்தியமா இனி குடிக்கவே மாட்டேன்டி. இந்த பாட்டில் மேல சத்தியம்.
வீணா பட பையன், அப்பவும் பாட்டுல விடுறான பாரு. இப்ப வீட்டை விட்டு வெளியே போப் போறியா என்ன? இந்த பாரு கடுப்பேத்தாத. நானே இந்த புது வருஷத்துல இருந்து எந்த சண்டைக்கும் போக கூடாதுன்னு முடிவு பண்ணிருக்கேன். வருஷம் பிறக்க இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, ஒழுங்கா போயிடு.
என்னடி நானும் பாத்துக்கிட்டு இருக்கிற ஓவரா சொல்ற? புது வருஷத்துக்கு எல்லாரும் கேக்க வெட்டி தான் கொண்டாடுவாங்க, ஆனா நான் அப்படி இல்லடி.
யோ யோ யோ, உடியா உடியா.
இன்னைக்கு தாண்டி எனக்கு நிம்மதியான நாள்.
ஐயோ ஐயோ, பாவி சண்டால இப்படி என்னை தலைகீழ தங்க விடுறானே.
எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
என் கண்ணுக்கு ஒரு நிலவா உன்னை படைச்சா, ஓ நெஞ்சுக்கு ஒரு அழகா என்ன படைச்சா. இந்த ஒட்டடை வீட்டுக்குள்ள எப்படித்தான் படையுதுன்னே தெரியல. ரெண்டு நாளைக்கு ஒரு முறை வீட்டை சுத்தம் பண்ணாலும் வீடு குப்பையா தான் கிடக்கு. புது வருஷம் மறந்துருச்சு, இன்னும் பத்து நாள்ல பொங்க வந்துடும். வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்கிறது, பாத்திரத்தை எடுத்து விட்டு கழுவுறதுன்னு பல வேலை கிடக்கு. ஒரு நாளைக்கு ஒரு வேலையை செஞ்சாதான் ஆகும். இம்புட்டு நாளாதான் நம்ம தனியா எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு கிடந்தோம். இப்பந்தான் மீனாட்சி கூட துணைக்கு வந்துட்டா, ஒரு கவலையும் இல்லை. ஆளுக்கு பாதி வேலையை பார்த்தா போதும். ஒரு வருஷம் எப்படித்தான் போச்சுன்னு திரும்பி பார்த்தா ஒன்றும் பண்ணி தொலைக்கல. நம்மள மாதிரி வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களுக்கெல்லாம் நாளை எப்படி போவோம்? காலையில எழுந்திருக்கிறது, புருஷன் பிள்ளைகளுக்கு டீ போடுறது, அப்புறம் அவங்களுக்கு பிடிக்கிற சோத்தாக்கி குழம்பாக்கி அவங்கள அங்க எங்கன்னு வேலைக்கு அனுப்புறது, அப்புறம் என்ன உடனே மத்தியானத்துக்கு என்ன சோறாக்குறது என்ன குழம்பு வைக்கிறதுன்னு அதை கொஞ்ச நேரம் யோசிச்சு அதை செஞ்சு கொடுத்தா அதுலயும் ஆயிரத்தெட்டு குறை கண்டுபிடிக்க வேண்டியது. இப்படியே நம்ம பொழப்பு வருஷம் முச்சோட சிரிப்பா சிரிக்குது. இந்த வருஷமாவது ஏதாவது ஒரு சாதனையை பண்ணணும். என்னத்த பண்ணுறது? நாமளா மூணு வேளை நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குறதே பெரிய சாதனையா இருக்கு. என்ன வேலை செஞ்சு என்ன பிரயோஜனம்? நமக்கு எப்பவும் சும்மா இருக்கிறன்றதான பேரு. சும்மாவே உட்காந்து இந்த ஒட்டடையை அடிச்சு பாத்திரத்தை கழுவி வீட்டை பெருக்கி வாசனை பெருக்கி பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி இப்படி சும்மாவே நம்ம வாழ்க்கை போகுது. எம்மா
ஐயா மைனி, பாத்து பாத்து பாத்து. அடி பாவி மைனி, எப்படி புது வருஷமும் அதுவும் தக்காளி பழத்தை போட்டு நசுக்கிற மாதிரி நசுக்கப்பட்டியே.
எம்மா, ஐயோ கண்ணை உருட்டுதே. அச்சோ வழி எங்க இருக்குன்னு தெரியல.
ஐயோ ஐயோ, வழி தெரியலன்னு இப்படி வயித்துல ஏறி மிதிக்கிறியே.
அங்க எங்கம்மா இருக்க?
உன் காலுக்கு அடியில தக்காளி பழமெல்லாம் நசுங்கி கிடக்குறேன். செத்து கெட்ட போங்க மைனி. ஏம்மா, நல்ல நாளா அதுவும் இப்படி இடுப்பெல்லாம் ஜுகு ஜுகா நெருக்கி விட்டாங்களே. இன்னைக்கு காலையில தான் முடிவெடுத்தேன், இந்த நாள்ல நாம அழுவவே கூடாது, என்ன நடந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்ப இந்த வருஷம் முழுக்க சிரிப்போம்னு இப்ப முடிவெடுத்தேன். ஆனா அதுக்குள்ளார இப்படி ஒரு நிலைமையா?
அச்சோ ராசாத்தி, என்னமாச்சு? ஏ தங்கா, கொஞ்சம் தள்ளி நில்லு. என்னமோ நந்தி அட்டை நடுவுல வந்து நிக்கிறேன்.
அண்ணி ஒரு பக்கம்னா அண்ணா அதுக்கு மேல இருக்காரு. புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு. இந்த வருஷம் எப்படி ஆரம்பிக்க போகுதுன்னு நல்லா புரிஞ்சு போச்சு. இந்த வருஷத்துல பல அடிகள் உதைகள் மிதிகள் வாங்கத்தான் போறேன், அது இப்பமே தெரியுது. அதுக்காக வருஷம் ஆரம்பிச்ச அன்னைக்கு இப்படி பண்ணக்கூடாது. கொஞ்சம் இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் விட்டு இருந்திருக்கலாம். ஆனா என்ன செய்யறது, அந்த கடவுளுக்கு மனசுல போல. அதான் அப்படி இப்படின்னு போட்டு நம்மளே சாத்து சாத்துற சாத்துறாரு. இருந்தாலும் தங்கம் நீ யாரு? எதையும் தங்கம் இதயம் எதுவா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் சொல்லிவிட்டேன். நாம இந்த வருஷம் அழவே கூடாது. ஆமா, அழக்கூடாது.
என்னம்மா ஆச்சு கண்ணுல? வேலை எதுவும் செய்யும் போது பார்த்து செய்யக்கூடாது. கண்ணு நல்லா திறந்து கட்டு, கண்ணை கொஞ்சம் ஊதி விடுறேன்.
ஐயோ மாமா வேணாம் மாமா, வலிக்குது.
கையை வச்சு நும்ட்டாத, கையை இடுமா.
ஆமாமா ஆமா, கையெடு கையெடு. சாணியை மிதிக்கிற மாதிரி உன் பொண்டாட்டி என்னைய போட்டு இங்க மிதிச்சு வச்சிருக்கா. இது உனக்கு கண்ணுக்கு தெரியல? பொண்டாட்டிக்கு கண்ணை ஊதி விடுறாராம் கண்ணை.
ஆ மாமா போதும் போதும்.
ஏமா இந்த ஒட்டடை அடிக்கிறது மற்ற வேலையெல்லாம் என்கிட்ட சொன்னா நான் செய்ய மாட்டேனா? ஏதோ திடீர்னு தங்கம் வந்ததால அவ மேல விழுந்துட்ட, இல்ல தரையில விழுந்திருந்தா என்னத்துக்கு ஆவறது?
என்ன தங்க வந்ததால தப்பிச்சிட்டாளா? அப்ப தக்காளி நசுக்கிற மாதிரி நான் நசுங்கினது இவருக்கு பிரச்சனை இல்ல. அவரு பொண்டாட்டி தரையில விழக்கூடாது. இருக்கட்டும் இருக்கட்டும்.
அச்சோ, என் பொண்டாட்டி கண்ணு எப்படி சவந்து போயிருக்க பாரு. ஏண்டி என் கண்ணே நீதான், உன் கண்ணுல தூசு விழுந்தா என்னால தாங்க முடியுமா? இனி இந்த வேலையெல்லாம் நீ எதையும் செய்யக்கூடாது.
அட அட அட, என்ன கவிதை! ஏன் அண்ணனா இப்படி?
ஐயோ எங்க tangam இருக்கா?
புருஷன் பொண்டாட்டி தனியா பேசுறாங்களே, எட்ட எழுந்து போகணும் இருக்காளா பாரு. என் கண்ணு, என் tangam.
tangam கிளம்பு, இதோட கிளம்பிடு. இனி இங்க இருந்தா உனக்கு அசிங்கம் மட்டும் தான் மிச்சம்.
சோறும் குடிநீரும் வேணாம் மாமா, உன்னை பார்த்தாலே.
ஆறும் பசி ஆறும்.